கடல் போலே கடல் போலே தண்ணிங்கம்மா சென்னையிலே கண்டேனம்மா. கடல் போலே தண்ணிங்கம்மா சென்னையிலே கண்டேனம்மா. மிக்சாம் புயல் வந்த போது தங்கம்மா தங்க இடுப்பளவு தண்ணியிலே போனாமா தங்க இடுப்பளவு தண்ணியிலே போனாமா. உண்ண உணவும் இல்லை உறங்கவும் இடமில்லை, உண்ண உணவும் இல்லை உறங்கவும் இடமில்லை. சென்னையோட மக்களோட கண்ணீர் கண்டுமா, சென்னையோட மக்களோட கண்ணீர் கண்டுமா. இளைஞர் சேவை கண்டு எழுதுறேன் பாட்டுத்தானம்மா. கடல் போலே தண்ணிங்கம்மா சென்னையிலே கண்டேனம்மா. கடல் போலே தண்ணிங்கம்மா சென்னையிலே கண்டேனம்மா. மிக்சாம் புயல் வந்த போதும் தங்கம்மா தங்க இடுப்பளவு தண்ணியிலே போனம்மா. அரசாங்கம் செய்ததொரு சேவையையும் கண்டேனம்மா. அரசாங்கம் செய்ததொரு சேவையையும் கண்டேனம்மா. சென்னை மக்கள் பசியையும் போக்கம்மா. அவங்க வீடு வீடா போனாங்களே தேடிம்மா, அவங்க வீடு வீடா போனாங்களே தேடிம்மா. மீடியாவை கண்டேனம்மா, மீடியாவை கண்டேனம்மா. நடப்பதெல்லாம் கண்டுங்கம்மா, உண்மையிலே நடப்பதெல்லாம் பார்த்துமா. எல்லாம் டிவியிலே காட்டுறாங்க போட்டுமா, எல்லாம் டிவியிலே காட்டுறாங்க போட்டுமா. கடல் போலே தண்ணிங்கம்மா சென்னையிலே கண்டேனம்மா. மிக்சாம் புயல் வந்த போதும் தங்கம்மா தங்க இடுப்பளவு தண்ணியிலே போனாமா. மிக்சாம் புயல் போலே அம்மா இனிமேலும் வேண்டாங்கம்மா. மிக்சாம் புயல் போலே அம்மா இனிமேலும் வேண்டாம் அம்மா. அல்லா இயேசு ஈசனிடம் சொன்னேம்மா, சென்னை மக்களோட கண்ணீர் கண்டு தானம்மா, நம்ம மக்களோட கண்ணீர் கண்டு தானம்மா. கடல் போலே தண்ணிங்கம்மா சென்னையிலே கண்டேனம்மா. மிக்சாம் புயல் வந்த போதும் தங்கம்மா தங்க இடுப்பளவு தண்ணியிலே போனாமா தங்க இடுப்பளவு தண்ணியிலே போனாமா.